அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை சுஜாதா. இதன் ஆசிரியர் வந்து ஓல்கா லலிதா குமாரி. இவங்க வந்து தெலுங்கு எழுத்தாளர். இதை வந்து தமிழில் கௌரி கிருபானந்தன் அவங்க தான் தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த நாவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தாறு பக்கம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வெளிவந்திருக்கு. பாரதி புத்து புத் புத்தகாலயம் அவங்க தான் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த நாவல் முழுமையாக வந்து பெண்மையை மையப்படுத்தியே எழுதியிருக்காங்க. அதாவது இப்போ மகளிர் மட்டும் மகளிர் மட்டும் இரண்டு அப்படின்னு ரெண்டு படம் வந்தது. கிட்டத்தட்ட அது இந்த நாவலை வச்சு தான் எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த நாவல் படிக்க படிக்க எனக்கு அந்த படம் போச்சு. அவ்வளோ அதாவது என்னதான் காலங்கள் மாறினாலும் பெண்களுடைய நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிமு கிபி அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை பெண்களை வந்து திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படின்னு ரெண்டாக பிரித்து சொல்லலாம் அப்படின்றத வச்சு தான் இந்த கதை. திருமணத்துக்கு முன் அவங்க எவ்வளோ சுதந்திரமாக இருக்கிறாங்களோ அது அப்படியே திருமணத்துக்கு பிறகு எல்லாமே அப்படியே மூட்டை கட்டி பரணையில் போட்டுறாங்க. அவங்களுடைய ஆசை, அவங்களுக்குன்னு இருக்கிற கனவுகள், அவங்களுடைய என்ன சொல்கிறது குறிக்கோள், லட்சியம் அதெல்லாம் எதுவுமே இருக்கிறதில்ல. திருமணம் ஆன பிறகு அவங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும்ல, அந்த டேலண்ட்டுக்கு கூட மதி மதிப்பு கொடுக்கறதில்ல. இவங்க குடும்பம் என்ன, இவங்க என்ன சொல்கிறாங்க அதை மட்டும் செஞ்சுக்கின்னு இருந்தால் போதும், ஒரு மிஷின் மாதிரி இருந்தால் போதும். சும்மா அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் அப்படியே எட்டி எட்டி பார்க்குற மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை கொடுத்துட்டு அடிமையாகவே வச்சுப்பாங்க. அந்த கருத்தில் தான் இந்த நூ நாவல் முழுமையாக பேசப்பட்டிருக்கு. நாலு ந தோழிகள், அந்த நாலு தோழிகளும் நாலு விதமாக இருக்கிறாங்க. அதில் மூணு பேர் கல்யாணம் ஆன பிறகு அப்படியே முழுமையாக மாறிடுறாங்க. அவங்களுக்குன்னு இருந்த திறமைகள் எல்லாமே மூடி மறைக்கப்படுது. குடும்பம் குடும்பம் கணவர், மா மாமியார், குழந்தைகள், இப்படி தான் அவங்க வாழ்க்கை போகுது அப்படின்றத அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அப்படியே படிக்க படிக்க மனசு அவ்வளோ ரணகலமாக இருந்தது. க நாட்டில் நடக்கிறத தான் அப்படியே எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். பெண்களுக்காக அவ்வளோ ஒரு ஒரு சிறப்பான நாவலை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு நாவல். இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.